இன்று நாம் புலமை பரிசை பரீட்சைக்கு தோற்றுகின்ற மாணவர்களுக்கு வந்து எப்படி வாக்கியங்கள் சரியாக எழுதுதல் தலைப்பில் தான் எப்படி இந்த இதை வந்து சரியாக எழுதுறன்னு நாம் பார்க்க போகணும். இது ஏன் முக்கியமானதுண்டா, இந்த வாக்கியங்கள் எழுதுறதுல வந்து பல பிள்ளைகள் வந்து பிழை விடுகின்றன. அதனால் இதை இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பலரும் பயன்பட வேண்டும் என்று நான் நம்புகிறேன். சரியா? இப்போ நாம் வாக்கியங்கள் அமைத்தல் வாக்கியங்கள் அமைத்தல்ல வந்து முதலாவதாக வந்து என்ன தனியாக கரு கருதணும், எழுவாய் பயனிலை பொருத்தமாக அமைதல் வேண்டும். பொருத்தமாக அமைதால்தான் அது அந்த வாக்கியம் வந்து ஒழுங்காக அமையும். சரியா? உங்களுக்கு பேப்பரில் வந்து மூன்றே மூன்று வாக்கியங்கள் தான் எழுத சொல்லி வரும். அந்த மூன்று வாக்கியமும் இப்போ ஒரு வாக்கியம், இந்த மூன்று வாக்கியமும் வந்து ஐந்து சொற்களுக்கு மேலே இருக்கணும். உதாரணத்துக்கு முதலாவது வாக்கியம் ஐந்து சொற்களுக்கு மேலே இருக்கணும், இரண்டாவது வாக்கியம் ஐந்து சொற்களுக்கு மேலே இருக்கணும், மூன்றாவது வாக்கியமும் ஐந்து சொற்களுக்கு மேலே இருக்கணும். விளங்கிட்டா? அப்போ நீங்கள் ஐந்து சொற்களுக்கு அதிகமாக தான் எழுத வேண்டும். இந்த வாக்கியங்கள் அமைத்தல் இந்த வாக்கியங்கள் அமைத்தலை நீங்கள் முதலாவதாக கருத வேண்டியது வந்து எழுவாய் பயனிலை பொருத்தமாக அமைதல். இப்போ நீங்கள் இப்போ நான் வந்து ஒரு வாக்கியம் எழுதினேன். நான் படித்தேன். இதில் பயனிலை எது பிள்ளைகள்? பயனிலை என்ன ஒரு வேலையை குறிக்கிறது வந்து பயனிலை. அப்போ படித்தேன் பயனிலை. இப்போ எழுவாயை எப்படி கண்டுபிடிக்கிற? எழுவாயை கண்டுபிடிக்க மூன்று கேள்விகள் கேட்கணும். அது என்ன கேள்விகள்? யார், எது, எவை. இந்த மூன்று கேள்விகளும் கேட்கணும். இந்த மூன்று கேள்வியில் வந்து ஒன்றுக்கு பொருத்தமாக இருந்தால் நாம் என்ன விடைய கண்டுபிடிக்கலாம். இது எழுவாய். இப்போ யார் படித்தேன்? நான். இப்போ நான் என்ன பிள்ளைகள்? நான் வந்து பய சாரி எழுவாய்.
இப்போ இந்த எழுவாய் பயனிலை எப்படி நீங்கள் சரியாக எழுத வேண்டும் என்று பார்க்கணும். திணைப்பால் எண் இடம் காலம், இது வந்து பொருத்தமாக அமைதால்தான் என்ன அந்த வாக்கியம் வந்து சரியாக சரி சரியாக அமையும். சரியா? இப்போ நான் ஒரு வாக்கியம் எழுதுகிறேன். அதுக்கு முதல் வந்து திணை எத்தனை வகைப்படும் என்று நாம் ஃபஸ்ட்டாக பார்ப்போம். திணை திணை எத்தனை வகைப்படும்? உயர்திணை, அஃறிணை. உயர்திணை என்றால் என்ன? மனிதர், தேவர், நரகர் எல்லாம் உயர்திணைக்குள்ள அடங்கும். அதாவது ஆறறிவு படைத்தோர். அஃறிணைண்டா ஐயறிவு படைத்தோர். அதில் என்ன? கதிரை, மேசை, ஆடு, மாடு, தென்னை மரம் அதெல்லாம் வரும். சரியா? இப்போ நான் ஒரு வாக்கியம் எழுதுகிறேன் பாருங்க. மாணவர்கள் படித்தன படித்தன மாணவர்கள் படித்தன. இது ஒரு பிழையான வாக்கியம். இது ஏன் பிழை என்று பார்ப்போம். இப்போ இதில் எழுவாயது பிள்ளைகள் நாம் கேள்வி கேட்கணும். யார் படித்தன? மாணவர்கள். சரியா? இது வந்து மாணவர்கள் என்ன திணை பிள்ளைகள்? உயர் திணை. இப்போ இது பயனிலை என்ன? படித்தன. படித்தன வந்து என்ன திணை? படித்தன வந்து அஃறிணை. இப்போ எழுவாய் உயர்திணையாகவும் பயனிலை அஃறிணையாகவும் அமைந்தால் அது பிழை. எழுவாயும் பயனிலையும் என்ன ஒரே திணையில காணப்பட்டால்தான் அந்த வாக்கியம் பொருத்தமாக அமையும். அப்போ இந்த வாக்கியம் பிழையானது. அப்போ இது எப்படி பொருத்தமானதாக எழுத வேண்டும், சரியானதாக எழுத வேண்டும் என்று பார்ப்போம். அதை நாம் அடு பார்ப்போம். இப்போ இதை எப்படி எழுதணும்? மாணவர்கள் அவர்கள் படித்தார்கள் இது பொருத்தமாக இருக்குது. ஏன்? மாணவர்களும் உயர்திணை, படித்தார்களும் உயர்திணை. அப்போ இந்த வாக்கியம் சரி, இந்த வாக்கியம் பிழை. சரியா? இப்போ திணையை பற்றி பார்த்துட்டோம். அடுத்தது என்ன? பால். பால் எத்தனை வகைப்படும் என்று பார்ப்போம். அப்போ ஒரு வாக்கியத்தில் திணை, பால், எண், இடம், காலம் இந்த ஐந்தும் பொருத்தமாக அமைந்தால்தான் அந்த வாக்கியம் என சரியான வாக்கியம். ம். அடுத்தது பால். பால் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். என்ன? ஆண்பால். ஆண்பால் உண்டா என்ன பிள்ளைகள்? இலகுவானது, ஆண்களை குறிப்பது ஆண்பால். பெண்பால் உண்டா என்ன? பெண்களை குறிப்பது பெண்பால். அடுத்தது என்ன? பலர்பால். பலர்பால் உண்டா என்ன பிள்ளைகள்? நீங்கள் படித்த உயர்திணையிட பன்மை சொற்களை குறிப்பது வந்து என்ன? பலர்பால். நீங்கள் படித்த உயர்திணை சொற்கள் என்ற பன்மையை குறிப்பது வந்து பலர்பால். சரியா? உதாரணத்துக்கு என்ன? மாணவர்கள், வேற சிறுவர்கள், சிறு இது ஆசிரியர்கள். அது என்ன? ஆசிரியர்கள் எல்லாம் என்ன உயர்திணை பன்மை சொற்களை குறிப்பது. அடுத்தது என்ன? ஒன்றன் பால். ஒன்றன் பால் என்ன? அஃறிணையின் ஒருமை வந்து என்ன? அஃறிணையிட ஒருமை வந்து இது ஒன்றன் பால். உதாரணத்துக்கு என்ன? மரம், செடி, கொடி, அதெல்லாம் அஃறிணையும் ஒருமை சொற்களும். அடுத்தது பல விண்பால். பல விண்பால் என்ன? இது அஃறிணையும் பன்மை சொற்களும், அதாவது மரங்கள், செடிகள், கொடிகள். அப்போ இது என்ன? அஃறிணையும் பன்மை சொற்களும். அப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும். பால் இத்தனை வகைப்படும்? ஐந்து. ஆண்பால். ஆண்பாலுண்டா என்ன? ஆண்களுண்ட ஒருமை. பெண்பாலுண்டா என்ன? பெண்களுண்ட ஒருமை. பலர் பாலுண்டா உயர்திணையின் பன்மை. ஒன்றன் பாலுண்டா இது அஃறிணையிட ஒருமை. பல விண்பாலுண்டா என்ன? அஃறிணையிட பன்மை. இப்போ இந்த பால் வந்து எப்படி பொருத்தமாக அமைதல் வேண்டும் என்று இனி நாம் பார்ப்போம். இப்போ நான் ஒரு ஒரு வாக்கியம் எழுதுகிறேன்.
இப்போ நாம் பாலில் வந்து கமலா ஆடினாளுந்து சாரி ஆடினான் ஆடினான் ஆடினான். இது ஒரு பிழையான வாக்கியம். ஏன் இது பிழையான வாக்கியம்னு பார்ப்போம். கமலா என்ன கமலா க கமலா ஆடினான். இது ஏன் பிழை? இதில் வந்து பயனிலை என்ன பிள்ளைகள்? ஆடினான். ஏன்? அது ஒரு வேலையை குறிக்கிற சொல் சொல். இது என்ன பால் பிள்ளைகள்? ஆண்பால். இது எழுவாய் என்ன பிள்ளைகள்? நீங்கள் மூன்று கேள்வி கேட்கணும். யார், எது, எவை. யார் ஆடினான்? கமலா. சரி, அப்போ கமலா என்ன? உயர் சாரி பெண்பால். அப்போ என்ன? ஆடினான் வந்து ஆண்பால், கமலா பெண்பால். அப்போ எழுவாய் வந்து பெண்பாலாகவும் பயனிலை வந்து ஆண்பாலாகவும் காணப்படுகிறது. இப்போ எழுவாயும் பயனிலையும் ஒரே பாலாக காணப்பட வேண்டும். ஆனால் இங்கே வேறு வேறு பால் தரப்பட்டிருக்கிறதால இந்த வாக்கியம் பிழையானது. இதெல்லாம் நீங்கள் என்ன வாக்கியங்கள் எழுதும் போது சரியாக எழுத வேண்டும். அப்போ இது எப்படி வரும்? இது எப்படி சரியாக எழுதுகிற பிள்ளைகள்? கமலா ஆடினாள். இப்போ இது பொருத்தமாக காணப்படும். கமலா ஆடினாள், எழுவாயும் பயனிலையும் பெண்பால். இப்போ இது பொருத்தமான வாக்கியம். இப்போ கமலா ஆடினான் பிழையான வாக்கியம், கமலா ஆடினாள் சரியான வாக்கியம். இனி அடுத்ததாக நாம் என்ன பார்க்கணும்? திணை, பால், எண், இடம், காலம். இப்போ நம்ம திணையையும் பாலையும் பார்த்துட்டோம். இனி நாம் என்ன பார்க்கணும்? திணை, பால், எண். எண்ணை பற்றி பார்க்க வேண்டும். எண் வந்து இலகுவானது. ஏன் இலகுவானது பிள்ளைகள்? எண் வந்து எத்தனை வகைப்படும்? எண் எத்தனை வகைப்படும் பிள்ளைகள்? எண் சரியா? எண் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். எண் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். என்னென்ன? ஒருமை, பன்மை. இது மிகவும் இலகுவானது. ஒருமைண்டா ஒன்றை குறிக்கிறது, பன்மைண்டா ஒன்றுக்கும் மேற்பட்டது பன்மை எனப்படும். நான் ஒரு வாக்கியம் எழுதுகிறேன். நான் சாரி மாணவர்கள் படித்தேன். சரியோ? மாணவர்கள் படித்தேன். இப்போ எது பயனிலை பிள்ளைகள்? படித்தேன், அது ஒரு வேலையை குறிக்கிறது. சரியோ? இப்போ எழுவாயை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? மூன்று வாக்கியம், மூன்று கேள்வி கேட்கணும். யார், எது, எவை. யார் படித்தேன்? யார் படித்தேன் பிள்ளைகள்? மாணவர்கள். சரியா? இப்போ மாணவர்கள் படி மாணவர்கள் வந்து என்ன? எழுவாய். மாணவர்கள் எழுவாய். இப்போ எழுவாய் எது பயனிலை எதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். படித்தேன். அப்போ இங்கே எழுவாய் என்ன? மாணவர்கள் வந்து பன்மை, படித்தேன் என்ன? ஒருமை. அப்போ இங்கே என்ன காணப்பட்டிருக்குது? எழுவாய் வந்து பன்மையாகவும் பயனிலை வந்து ஒருமையாகவும் காணப்படுகிறது. அப்போ இரண்டும் வேறு வேறு என்ன எண் எண்ணாக காணப்படுகிறது. ஒன்று ஒருமையாகவும் ஒன்று பன்மையாகவும் காணப்படுகிறது. அப்போ அந்த வாக்கியம் வந்து இரண்டும் பன்மையாக காணப்பட வேண்டும் அல்லது இரண்டும் ஒருமையாக காணப்பட வேண்டும். இப்போ இது எப்படி பொருத்தமானதாக அமைய வேண்டும்? மாணவர்கள் படித்தோம் என்று வரும். சரியா? படித்தோம், படித்தோம். சரி, இப்போ நாம் திணை, பால், எண் படிச்சிட்டோம். அது இடம். சரியா?
அடுத்தது இடம். இடம் எத்தனை வகைப்படும் பிள்ளைகள்? மூன்று வகைப்படும். என்னென்ன? தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை என்றால் என்ன? தன்னையும் தன்னை சார்ந்தோரையும் குறிக்கிற குறிக்கிறது வந்து தன்மை. இதெல்லாம் நீங்கள் வந்து தரம் நான்குல படிச்சிருப்பீங்க. திணை, பால், என்னிடம், காலமெல்லாம். சரியா? தன்மை, முன்னிலை, படர்க்கை. சரியா? அப்போ தன்மைன்ற என்ன? தன்னையும் தன்னை சார்ந்தோரையும் குறிக்கிறது தன்மை. முன்னிலை என்றால் தனக்கு முன்னுக்கு பேசுவோரையும் பேசுவோரை சார்ந்தோரையும் குறிக்கிறது வந்து என்ன? முன்னிலை. படர்க்கை என்றால் என்ன? தன்மையையும் முன்னிலையையும் இல்லாதது வந்து படர்க்கை எனப்படும். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது வந்து இப்போ நான் ஒரு வாக்கியம் எழுதுகிறேன் பிள்ளைகள், பாருங்க. நான் படித்தான். படித்தான். இது ஒரு பிழையான வாக்கியம். ஏன் பிள்ளைகள்? இப்போ நாம் எழுவாயையும் ப பயனிலையும் ஃபஸ்ட்டாக கண்டுபிடிப்போம். என்ன வேலையை குறிக்கிறது என்ன? பயனிலை. அப்போ படித்தான் என்ன? பயனிலை. இப்போ எழுவாயை கண்டுபிடிக்கணும். யார் படித்தான்? நான். அப்போ நான் என்ன? எழுவாய். சரி, அப்போ பயனிலை வ சாரி எழுவாய் வந்து என்ன? நான் வந்து என்ன? தன்மை. படித்தான் என்ன? படர்க்கை. படித்தான் என்ன? படர்க்கை. கை. அப்போ என்ன இது? என்ன எழுவாயும் பயனிலையும் என்ன வேறு வேறதாக காணப்பட்டிருக்கிறது. எழுவாய் வந்து ப தன்மையாகவும் இது பயனிலை வந்து படர்க்கையாகவும் காணப்பட்டிருக்கிறது. அப்போ இது என்ன? பிழையான வாக்கியம். இரண்டும் என்ன? எழுவாயும் பயனிலையும் வந்து ஒரே இடமாக காணப்பட வேண்டும். அப்போ இதை சரியாக இந்த வாக்கியத்தை பொருத்தமானதாக அமைக்க வேண்டும் என்றால் எப்படி அமைக்கணும் பிள்ளைகள்? சரியானதாக அமைக்க வேண்டும் என்றால் எப்படி அமைக்கணும்? நான் படித்தேன்.
நான் படித்தேன் தான் சரியான வாக்கியம். இனி நாம் என்ன பார்த்துட்டோம்? திணை, பால், எண், இடம் பார்த்துட்டோம். அடுத்தது காலம். காலம் பிள்ளைகள், காலம் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். இடம் இடம் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். என்னென்ன? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். சரியா? இறந்த காலம் உண்டான நடந்து முடிந்தது. நிகழ்காலம் உண்டா நடந்து கொண்டு இருக்கிறது. எதிர்காலம் உண்டா நடந்து முடிந்தது. இப்போ இறந்த காலம் உண்டா நடந்து முடிந்தது, அதாவது படித்தேன், பாடினேன். நிகழ்காலம் உண்டா நடக்குகிறது. நட இப்போ நாம் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இப்போ ஆடிக்கொண்டு இருக்கிறேன். அப்போ என்னென்ன அதுக்கு உதாரணமாக படிக்கிறேன், ஆடுகிறேன், தூங்குகிறேன். அடுத்தது எதிர்காலம் உண்டா நடக்க போகிறது. நான் நாளைக்கு படிக்க போகிறேன். அப்போ படி படிப்பேன், ஆடுவேன், அதெல்லாம் என்ன எதிர்காலத்துக்குள்ள அடங்கும். இனி நான் ஒரு வாக்கியம் எழுதுகிறேன் பிள்ளைகள். என்ன? நான் சாரி வாக்கியம் எழுத தேவையில்லை. பின்ன இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூன்று இருக்கிறது. சரியா? ஓ இந்த என்ன ஒரு வாக்கியம் எழுதும் போது இப்போ அந்த கேள்வியை பொறுத்து இருக்கு. இப்போ உங்களுக்கு என்ன ஒரு என்ன தலைப்பு வருகிறது. என்ன? நான் நானும் கமலாவும் என்ன பூ பறிக்க போகிறேன். சரியா? இப்போ பூ பறிக்க போகும்போது பூ பறித்து கூடையில் போட்டுக்கொண்டு இருக்கிறேன். அப்போ ஒரு பாம்பு வந்துட்டான் மரத்தில் இருந்து. அப்போ இனி நான் என்ன செய்ய போகிறேன் என்று கேட்டால் நீங்கள் என்ன காலத்தில் எழுதணும்? எதிர்காலத்தில் எழுத வேண்டும். அப்போ அந்த என்ன தலைப்பை பொறுத்து என்ன நீங்கள் காலங்களை மாற்றுதல் வேண்டும். அப்போ பாம்பு வந்ததுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்வீங்க கேட்டால் என்ன எதிர்காலத்தில் எழுதணும். சரியா?
இனி நாம் அடுத்த பிழையாக காணப்படுகிறது. இப்போ நாம் முதலாவதாக என்ன பிழையை பார்த்தோம்? ப எழுவாய் பயனிலை வந்து பொருத்தமற்று போவதால் வந்து சில பிள்ளைகள் என்ன பிழை விடுகின்றனர். அடுத்ததாக வந்து என்ன பிழை? அடுத்ததாக வந்து இது அந்த வாக்கியங்கள் என்ன மூன்று வாக்கியம் எழுத சொல்லி வருதല്ലോ, அந்த மூன்று வாக்கியங்களில் வந்து ஐந்து சொற்களுக்கு மேலே எழுதணும். சில பிள்ளைகள் நான்கு சொற்கள் எழுதி வைத்திருப்பார், இல்லாட்டி இரண்டு சொற்கள், மூன்று சொற்கள். அப்போ ஒரு வாக்கியத்தில் வந்து ஐந்து சொற்களுக்கு மேலே காணப்பட வேண்டுமாயின் நீங்கள் என்ன ஐந்து சொற்களுக்கு மேலே எழுதி வைத்தால்தான் அந்த என்ன அந்த வாக்கியம் பொருத்தமாக இருக்கணும். சரி, அடுத்தது மூன்றாவது பிழையாக பிள்ளைகள் விடுவது என்னென்னா இது எழுத்து பிழை. எழுத்து பிழை வந்து விடுறதால உங்களுக்கு என்ன மார்க்ஸ் குறையும். எழுத்து பிழை விடுறதால பல பிள்ளைகள் வந்து இந்த என்ன வாக்கியம் எழுதுறதுல வந்து குறை குறைவு பெறுகின்றன. அப்போ நீங்கள் என்ன எழுத்து பிழை வந்து விடக்கூடாது. இன்னும் வந்து இந்த வாக்கியங்கள் நீங்கள் எழுதும் போது வந்து அடைமொழி சேர்த்து எழுதும் போது அந்த வாக்கியங்கள் வந்து அழகு பெறும். சரி, அடைமொழிகள் என்ன? ஒரு ஒரு சொல்ல வந்து அழகு ப மேலும் விவரித்து கூறப்படுவது வந்து என்ன அடைமொழி எனப்படும். அப்போ என்ன வாக்கியத்தில் அமையும் சொற்களை மேலும் விவரித்து வருவன அடைமொழிகள் எனப்படும். உங்களுக்கு தெரியும் அடைமொழி எத்தனை வகைப்படும் என்று. எழுவாய் அடைமொழி, செயற்படு பொருள் அடைமொழி, பயனிலை அடைமொழி. இது நீங்கள் படிச்சிருப்பீங்க. மூன்று வகைப்படும். இந்த அடைமொழிகள் நீங்கள் சேர்த்து எழுதும் போது அந்த வாக்கியங்கள் வந்து மேலும் அழகு பெற்று காணப்படும். சரியா பிள்ளைகள்? அப்போ நீங்கள் வாக்கியத்தில் வந்து ஒரு வாக்கியம் எழுதும் போது நீங்கள் எப்படி எழுதணும்னு இப்போ நீங்கள் கற்றுக்கொண்டு விட்டீர்கள். இனி நீங்கள் வாக்கியம் எழுதும் போது பிழை விடக்கூடாதா? இப்போ நாம் என்னென்ன பற்றி படித்தோம்? எழுவாய் பயனிலை பொருத்தமாக இருக்கணும். என்னென்ன திணை, பால், எண், இடம், காலம், இது ஐந்து பொருத்தமாக இருந்தால்தான் அது என்ன சரியாக காணப்படும். இதை திணைப்பால் எண்ணிடம் வந்து நீங்கள் தரம் நான்குலையும் படித்திருப்பீர்கள். சரியோ?
இது பொருத்தமாக இருந்தால் தான் இந்த வாக்கியம் பொருத்தமாக அமையும். அடுத்தது வந்து ஐந்து சொற்களுக்கு மேலே எழுத சொல்லி வரும். அப்போ நீங்கள் ஐந்து சொற்களுக்கு மேலே எழுதணும். மற்றும் அடை இது எழுத்துப்பிழை விடக்கூடாது. அடைமொழிகள் சேர்த்து எழுதும் போது இன்னும் இந்த வாக்கியம் வந்து அழகாக காணப்படும். சரியா? அடுத்தது என்ன நாம் பார்த்தோம், இது என்ன இப்போ ஒரு தலைப்பை பொறுத்து என்ன காலம் மாறுபெறும். நான் சொன்னேன் தானே, ஒரு பூ பூ பிக்க வந்து கமலாவும் மாலாவும் நடந்து போகிறார்களாம். கமலாவும் மாலாவும் பூ பிக்க போகிறார்களாம். அப்போ என்ன ஒரு பாம்பு வந்துட்டேன். இப்போ நான் கமலாண்டு வைப்பமே, கமலாண்டு நினைத்தா இனி நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்டால் நீங்கள் எதிர்காலத்தில் எழுதுவீங்க. அப்போ என்ன கம் பூ பறிப்பதற்காக கமலாவும் மாலாவும் ஒரு பூ மரத்துக்கு சென்றன. அப்போது ஒரு பாம்பு மரத்திலிருந்து வந்தது. நீங்கள் இப்போது கமலா என்றால் என்ன செய்வீர்கள் என்றால் எதிர்காலத்தில் மூன்று வாக்கியம் எழுதணும். இனி நீங்கள் என்ன இந்த வாக்கியங்கள் எழுதும் போது பிழையின்றி எழுதுதல் வேண்டும். சரியா? நான் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து இந்த கட்டுரை, அதாவது வாக்கியங்கள் வந்து பேப்பர்கள் இருக்குதானே, பாஸ் பேப்பர், கடந்த கால வினாத்தாள்களில் காணப்பட்ட என்ன இது கட்டுரைகள் எல்லாம் கொஞ்சம் பார்ப்பேன் எப்படி எழுதுறதை பற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நாம் பார்ப்போம். சரியா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக காணப்படும். அதனால் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏனென்றால் நான் போடுற வீடியோ அப்போ உங்களுக்கு என்ன வரும், அப்போ உங்களுக்கு கற்க இலகுவாக காணப்படும். பாய்.